Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு முட்டைகளை பயன்படுத்தி முட்டை கிரேவி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஹோட்டல் சுவையில் முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஹோட்டல் சுவையில் முட்டை கிரேவி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் கொஞ்சம் எடுத்துங்க. இதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்குவோம். 3 மீடியம் சைஸ் பல்லாரியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் மாறணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க.
வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு தக்காளி பேஸ்ட் ரெடி பண்ணுவோம். 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. தக்காளியை சேர்த்துட்டு அதோட ஒரு 10-12 முந்திரி பருப்பு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். தக்காளி முந்திரி பருப்பு பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க.
இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா தூள்லாம் சேர்த்துக்குவோம்.
1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. இது காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சதுனால காரம் இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி முந்திரி பருப்பு பேஸ்ட் இதோட சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
தக்காளியோட முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ நல்லா கிண்டி கொடுங்க. தக்காளி பேஸ்ட் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம சேர்த்த மசாலா தூள், தக்காளி பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ முட்டை கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்குங்க.
கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க.
முட்டை கிரேவிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்குறப்ப உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிண்டி கொடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இந்த மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா மசாலா நல்லா பாயில் ஆகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு.
அப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
எடுத்து வச்சிருக்க எல்லா முட்டையிலையும் இந்த மாதிரி கத்தியால் 2-3 இடத்துல கீரல் போட்டுங்க. கிரேவி நல்லா பாயில் ஆகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த கிரேவியை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கீரல் போட்டு வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்குவோம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு நிமிஷம் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க.
கொத்தமல்லி தழை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான், ஹோட்டல் சுவையில் முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.